பிஸ்மில்லாஹ் அரபிக் அகாடமி. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. மூன்றே மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Pettai Tv யின் உலக செய்திகள், உலகம் முழுவதும் நடந்திருக்கக்கூடிய பல முக்கியமான வீடியோக்களை, செய்திகளை தான் இதில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுல முதலாவதா பங்களாதேஷ் பத்தி எரிகிறது. இந்த பத்தி எரியறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, ஏற்கனவே நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவாமி லீக் கட்சியினுடைய தலைவராக இருந்த ஷேக் ஹசீனா பதினஞ்சு ஆண்டு காலம் ஒரு மோசடியான ஒரு ஊழலான ஆட்சி அந்த அம்மா செஞ்சாங்க. அந்த அம்மா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் ஜூலைல அந்த அம்மா அங்கிருந்து விரட்டி அடிக்கப்படுறாங்க. அந்த விரட்டி அடிப்பதற்கு மிக பெரிய காரணமாக இருந்தவர் யாருன்னு சொன்னா ஷரீப் உஸ்மான் ஹாடி. இவர் தான் முப்பத்தி ரெண்டு வயசாது இவர். இவர் மிகப்பெரிய அளவு காரணமா இருக்கிறார். அந்த மக்கள் ஊழலுடைய ஆட்சி எதிர்த்து போராடுறாரு. போராட மட்டும் இல்லாம இந்தியாவுக்கு எதிராக ஒரு குரலையும் எழுப்பக்கூடியவரா இவர் இருக்கிறாரு. இவர் டிசம்பர் பன்னெண்டாம் தேதி தொழுதுட்டு பள்ளிவாசல்ல இருந்து வெளில வர்றப்ப முகமுடி அணிஞ்சிருந்த ரெண்டு பேரை இவரை சுட்டுறாங்க தலையில. சுட்டோன்னா உடனே சிங்கப்பூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படுறாரு. அங்க அங்க சிகிச்சை அளிக்கப்பட்டு அந்த சிகிச்சை பயனளிக்காம அவர் இறந்து போறாரு. இறந்து போன உடனே இவருக்கு ஆதரவா மிகப்பெரிய அளவுக்கு பங்களாதேஷ்ல மக்கள் கூடுறாங்க. அப்படி கூடக்கூடிய அந்த இடத்துல கூட இன்னொரு துப்பாக்கி சூடு நடக்குது. இந்த நேஷனல் சிட்டிசன் பார்ட்டி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு அமைப்பினுடைய தலைவராக இருந்தவர் சிக்கந்தர். இவர் அங்க வச்சு சுடப்படுறார். சுடப்பட்ட உடனே இந்த செய்தி மிகப்பெரிய அளவுக்கு பேசு பொருளா மாறுது. அப்படி பேசு பொருளா மாறினதற்கு இந்த செய்தி மட்டும் இல்ல, இன்னொரு செய்தியும் காரணமா இருக்குங்க. அந்த செய்தி என்னன்னு சொன்னா, சந்திரா தாஸ் அப்படின்னு ஒரு சகோதரர் டிசம்பர் பதினெட்டாம் தேதி அங்க இருக்கக்கூடிய சங்கி அமைப்பு இருக்குல்ல, அங்கேயும் எப்படி விஹெச்பி இங்க எப்படி இருக்குதோ அது மாதிரி, எங்க எப்படி மோனு மனோசர் இருக்கிறானோ அது மாதிரி அங்க இருக்கக்கூடிய சங்கி அமைப்புகளால் சந்திராதாஸ் என்ற சகோதரர் அடிச்சு கொல்லப்பட்டு உயிரோடு அவர் எரிக்கப்படக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்குது. இப்படி இந்த நிகழ்வு நடந்த உடனே பங்களாதேஷில் இருக்கக்கூடிய அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த விஷயத்துல எங்களுக்கு வந்து நாங்க தொடர்பு கிடையாது, அதே மாதிரி உஸ்மான் ஹாடியை கொண்டவங்க இந்தியாவுக்கு தப்பிச்சு போயிட்டாங்க அப்படிங்கிறது உண்மை செய்தி கிடையாது. இங்க இருக்கக்கூடிய சங்கி யூடியூபர்ஸ் எப்படி பொய்யான செய்தியை பரப்புறாங்களோ அது மாதிரி பங்காள பங்களாதேஷில் இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ் இது மாதிரி பொய்யான செய்தியை பரப்பியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை பங்களாதேஷ் தர்றாங்க. அதே சமயம் இன்னொரு செய்தி நம்ம கவனிக்கணும். பங்களாதேஷில் இருக்கக்கூடிய மக்களை பெரும்பான்மையானவர்கள் இந்தியாவுக்கு எதிரான குரலை எழுப்புறாங்களே, இதுல நியாயம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சி காலத்துல கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு பேர்கள் கொல்லப்படுறாங்க. இப்படி கொல்லப்பட்டப்ப கடந்த நவம்பர் மாதம் ஷேக் ஹசீனாவுக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்படுது. தூக்கு தண்டனை, ஒரு நாட்டுல தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு பொம்பளை இந்தியாவுல அவங்க கட்சி சார்ந்த ஆளுகளுக்கு ஆதரவு, அவங்களுக்கு சாப்பாடு உணவு இதெல்லாம் கொடுக்கறது எவன் அப்பன் வீட்டு காசுடா, யாரு கொடுக்குறீங்க அப்படின்னு மக்கள் கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட குற்றவாளிகளை இந்தியாவில வச்சிருந்தா இந்த மக்கள் குரல் எழுப்புவதில் ஒரு காரணம், ஒரு நியாயம் இருக்குமா இல்லையா என்பதை நீங்களே உங்க கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. அதே சமயம் அங்க இருக்கக்கூடிய முட்டாள்கள், சில முட்டாள்கள் மக்களுக்கு எதிராக போராடுறாங்க. அங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் புரோதம் ஆலை, த டெய்லி ஸ்டார் போன்ற பத்திரிகைகளுக்கு எதிராக போராடி அவங்க போய் அடிக்கக்கூடிய சில முட்டாள்கள், இங்க இருக்க சங்கி முட்டாள்கள் மாதிரி அங்க இருக்கக்கூடிய சங்கி முட்டாள்களும் ஈடுபடுறாங்க. இந்த மாதிரியான வன்முறை போக்கு, இந்த மாதிரி வன்முறையான தாக்குதல், இதெல்லாம் இஸ்லாத்துல இடமே இல்லை. இதுக்கு இஸ்லாத்து அனுமதியே இல்லை. யாரு தவறு செய்திருந்தாலும் தவறு என்று இஸ்லாம் கண்டிக்க சொல்லுது. அதன் அடிப்படையில இந்த நிகழ்வை கண்டிக்கக்கூடியவர்களாக முஸ்லிம்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனா இதுல விஹெச்பி போராடிட்டு இருக்கான் டெல்லியில. அட பாவிகளா, பாபு பஜ்ரங்கி ஞாபகம் இருக்கிறா? ரெண்டாயிரத்தி இரண்டு கோத்ரா ரயில் வெடிப்பு சம்பவத்தை ஒட்டி முஸ்லிம்களுடைய பல பேரை நான் கொண்டு குவிச்சேன்னு சொல்லி சொன்னானே பாபு பஜ்ரங்கி. அந்த பாபு பஜ்ரங்கி விஹெச்பி இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்கான். இந்துக்களுக்காக நாங்க போராடுறோங்கிறது ஒரு கண் துடைப்பு தான் அப்படிங்கிறதையும் இந்து மத சகோதரர்கள், இந்து மதத்தை சேர்ந்த சகோதரர்கள் புரிந்து கொள்ளணும். அடுத்து உலக அளவுல மிக முக்கியமா வைரலா இருக்கக்கூடிய செய்தி எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் அப்படின்னு. இந்த ஃபைல்ஸ்லாம் பேச வேண்டிய கொடுமையான ஒரு காலத்துல இருக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். அதுதான் உண்மையானதுங்க. இது என்னடா அப்படி எப்ஸ்டீனே இவன் நாட்டுக்கா என்ன தியாகம் செஞ்சுட்டான் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மாதிரி ஒண்ணுமே கிடையாது. இவன் யாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல பல சின்ன குழந்தைகளை காசு ஆசை காட்டி பல சிறார்களை பாலியல் குற்றத்துல ஈடுபட வச்ச ஒரு அயோக்கியன். அந்த அயோக்கியனுடைய ஃபைல்ஸ் தான் இன்னைக்கு. எத்தனை அவன் வச்சிருந்த போட்டோ மட்டும் எத்தனை தெரியுங்களா? தொண்ணூத்தி அஞ்சாயிரம் போட்டோ. அவனுடைய குற்றப்பத்திரிகை மட்டும் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு குற்றப்பத்திரிக்கை, எட்டாயிரம் கோப்புகள் இருக்கான் அவனை பத்தி. இவன் கூட யாரெல்லாம் இருந்தாங்க, இவனுடைய ஃபைல்ஸ் என்ன அப்படிங்கிறதான் அமெரிக்காவுல மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா இருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல பல பெண்களுக்கு, அதுக்கு குறிப்பா சின்ன பெண்களுக்கு ஆசை வார்த்தை கூறி சும்மா ஒரு இரநூறு யூஎஸ்டி, இரநூறு யூஎஸ்டினா இந்தியாவுடைய மதிப்பை நீங்க கால்குலேட் பண்ணக்கூடாது. அங்க இரநூறு யூஎஸ்டிங்கிறது ஒரு இரநூறு ரூபா மாதிரி. அப்படி இரநூறு ரூபா கொடுத்து பதினாலு வயசு பிள்ளையெல்லாம் அழைச்சிட்டு போயிருக்கான். அது யாரா இருக்கலாம்? நம்ம உலகத் தலைவர் ஐயா ட்ரம்ப் இருக்கிறாரா இல்லையா? அவர் புளோரிடால இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாலுல இவன் கூட்டிட்டு போனானா, கூட்டிட்டு போய் காட்டினானா, இந்த பொண்ணு நல்லா இருக்கா, இந்த பிள்ளைய காட்டி ஆ சூப்பரா இருக்கு அப்படின்னு ட்ரம்ப் சொன்னாராம். இது ட்ரம்ப் மட்டும் இல்ல, இந்த கிளின்டன் ஒருத்தர் இருக்கிறார்ல, அவருடைய போட்டோ நிறைய இருக்குது. அவர் இவங்களுடைய ஆட்சி இருக்கனால, ட்ரம்ப்னுடைய ஆட்சி இருக்கிறனால கிளின்டனுடைய போட்டோ அதிகமா இன்னைக்கு வர வருது அந்த ஃபைல்ஸ்ல. கிளின்டனும் சேர்ந்து இதுல கிளின்டனை பார்த்தீங்கன்னா அந்த ஆளு லேடிஸ் ட்ரெஸ் போட்டுட்டு இருந்திருக்கிறாங்க.
அது மட்டும் பல பெண்களோடு தொடர்பு. ஆண்ட்ரூ என்று சொல்லப்படுற பிரிட்டனுடைய இளவரசர், அவருக்கு பல பேருடைய தொடர்பு. இப்படி பல குற்றங்களை செஞ்ச இவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் இந்த சம்பவத்துல ஈடுபட்டிருந்தாலும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தற்கொலை செஞ்சு இறந்து போயிடுறான். இறந்து போனதுக்கு அப்புறம் இந்த கேஸ் பெரிய அளவுக்கு வருது. இதை வெளியே கொண்டு வரணும்னு சொல்லி போராடுறாங்க. போராடின ஆள்கள்ல குடியரசுக் கட்சியை சேர்ந்தவங்க தாமிஸ் தாமஸ் மாசி அப்படின்னு ஒருத்தவங்க, அதான் ட்ரம்ப்பினுடைய கட்சியாலே சொல்றாங்க, இல்ல வெளியில கொண்டு வரணும், நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத குடியரசுக் கட்சியினுடைய தலைவர்களே சொல்லி லாஸ்ட் இந்த ஃபைல்ஸ் வந்திருக்கு. ட்ரம்ப், கிளின்டன் உட்பட பல பேர் இந்த அசிங்கத்துல ஈடுபட்டிருக்கிறாங்க. இவங்க என்ன சொல்றாங்க நான் கேட்டதுல பதில் என்ன தெரியுமா சொல்றாங்க? ட்ரம்ப் கேட்டா அவரு எனக்கு ஃப்ரெண்டு தான், ஆனா வந்து பழைய ஃப்ரெண்டு, இந்த ஜிகிடி தோஸ்துன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி பழைய ஃப்ரெண்டு தான் எனக்கு, அவரோட நான் போனதே இல்லை அப்படிங்கிறான் ட்ரம்ப். எட்டு முறை தனி ஃபிளைட்ல ட்ரம்ப் போயிருக்கிறான். ஆறு பெண்களோட, ஒன்று ரெண்டு இல்லை, ஆறு பெண்களோட சொல்ல முடியாத அளவுக்கு ஆபாசமான நிலையில ட்ரம்ப் இருந்திருக்கிறாரு. கிளின்டன் அப்படி, மைக்கேல் ஜாக்சன், இப்படி பலருடைய போட்டோக்கள். இந்த போட்டோக்கள்ல தொண்ணூத்தஞ்சாயிரம் போட்டோக்கள்ல வந்திருக்கிறது தெரியுமா? சும்மா ஒரு இரநூறு முந்நூறு போட்டோ தான். அந்த ஃபைல்ஸ் இன்னைக்கு உலக அளவுல மிகப்பெரிய அளவுக்கு பேசு பொருளா இருக்குது. இதனாலதாங்க இஸ்லாம் இந்த விபச்சாரம், திருமணமான விபச்சாரம் செஞ்சுட்டா அது குடும்பத்தை, சமூகத்தை, நாட்டை எல்லாத்தையும் சீரழிச்சிடும். இஸ்லாமிய சட்டம் இருந்தா திருமணமான விபச்சாரம் செஞ்சா நீ வாழ்வதற்கு தகுதி இல்லைன்னு சொல்லி ஒரு அழகான ஒரு சட்டத்தை இஸ்லாம் இந்த உலகிற்கு வழங்கி இருக்கிறது அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். அடுத்த முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, காசா மக்களுக்காக நம்ம பார்த்து பகிரப்பட வேண்டிய செய்திகளை மிக முக்கியமான செய்திகளை ஒண்ணு. ஏன்னா இப்பவும் பஞ்சத்தினால, பட்டினியினால, ஆக்கிரப்பட்ட இஸ்ரேல்னால ஒரு நாளைக்கு அறுநூறு லாரி கொடுக்கணும் உதவி அப்படின்னு சொல்லி கூட ஒரு நாளைக்கு இருநூறு லாரி கூட கொடுக்காம அவங்கள கொண்டுகிட்டு இருக்கிறானே. அவங்க போட்ட குண்டுகள் வெடிக்காம இருக்க குண்டுகள் கூட இப்ப வெடிச்சு பல பேர் இறந்துகிட்டு இருக்கிறாங்க. அதுல சந்தோஷமான செய்தி என்னன்னா, அதுல ஒரு இஸ்ரேல் வீரரை உள்ள போய் மாட்டி அவனை மண்டையை போட்டானா. ஆமாங்க, இவங்க எல்லாம் சில பேர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க என்னன்னா, இந்த பிரேதம் போறப்ப ஒரு இறந்த ஒருத்தர் போறாரு, போறப்ப இது விடை பெற்ற ஆத்மாவா விடை கொடுத்த ஆத்மாவான்னு கேட்டாங்க. விடை பெற்றதுன்னா என்ன? உலகத்தினுடைய துன்பம் கஷ்டம் இதுல இருந்து விடை பெற்றது. விடை கொடுத்த ஆத்மானா எது? அந்த ஆத்மா இந்த உலகத்துல வாழ்றப்ப அவனால ஏற்பட்ட பிரச்சனை, மரம் செடி கொடி மக்களுக்கெல்லாம் ஏற்பட்ட பிரச்சனை இருந்து இந்த ஆத்மா வந்து விடை கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி உள்ளவங்க தான் இந்த இஸ்ரேலிய சோல்ஜர்ஸ். அவங்க அந்த இவங்களே போட்ட குண்டுல அவங்க மாட்டி இன்னைக்கு இறந்து போயிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட காசாவினுடைய மக்களுக்காக குரல் கொடுப்பதுல இன்னைக்கு கிறிஸ்துமஸ் உடைய கொண்டாட்டத்தின் போது கூட மக்கள் பெருமளவு குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கிறிஸ்துமஸ் உடைய கொண்டாட்டத்துல மிக முக்கியமான இடம் எதுன்னு சொன்னா பெத்தலேகம் தான்.
கிறிஸ்துவ மக்களுடைய நம்பிக்கை பிரகாரம் அது அவங்களுக்கு புனிதமான இடம், அங்கதான் இயேசு கிறிஸ்து பிறந்தார் அப்படின்னு நம்புறாங்க. அங்க இருக்கக்கூடிய நிகழ்வு என்ன? பெத்தலேகமை பொறுத்த மாத்திரத்துல இன்னைக்கு கிறிஸ்துவ மக்கள் இன்னைக்கு பல சில பேர் இருக்கிறாங்க. சில பேர் நம்ம சொல்றோம், அவங்க என்ன சொன்னாலும் கேட்கறது இல்ல, முட்டா பைய கணக்கா பேசுறது. ஏட்டா நாங்க சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க, யார் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க. கிறிஸ்துவ ஃபாதரியார் ஐசேக் சொல்றாரு, பெத்தலேகமில் இருக்கக்கூடிய அந்த சர்ச்சினுடைய பாதிரியார் மற்றும் பைபிள் யூனிவர்சிட்டியினுடைய ஒரு பேராசிரியர் அவர் சொல்றாரு, பெத்தலேகம்ல மிகப்பெரிய அளவுக்கு கிறிஸ்துவர்கள் பாதிக்கப்படுறாங்க. அங்க இருந்த மக்கள் நாலாயிரம் பேர் அங்கிருந்து வெளியில போயிட்டாங்க. முன்னாடினா பதினாலு சதவீதம் தான் வேலை வாய்ப்பு இல்லாம இருந்துச்சு, இப்ப அறுபத்தஞ்சு சதவீதம் கூட போயிருச்சு. இதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா இஸ்ரேல் தான் அப்படிங்கிற தகவலை சொல்லிட்டு இன்னைக்கு அந்த கொண்டாட்டத்தின் போது அவர் பேசியிருக்கக்கூடிய வாசகம் தாங்க ரொம்ப கவனிக்க வேண்டியது. அவர் சொல்றாரு, சைலண்ட் நைட் அப்படின்னு ஒரு பாட்டு போடுவாங்க போல, அந்த பாட்டுல கூட உண்மைத்தன்மை இல்ல. உண்மையிலேயே பைபிள் சொல்லக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? அந்த நற்செய்தி என்ன தெரியுமா சொல்லுது? இயேசு கிறிஸ்து அவருடைய நம்பிக்கை பிரகாரம் சொல்றாங்க, இயேசு கிறிஸ்து பிறந்தது எப்படிப்பா பிறந்தாரு? அவர் சொல்றாரு, அவர் ஒரு பேரரசனை எதிர்த்து பல பிரச்சனைக்கு மத்தியில அந்த ஆட்டு தொழுவத்துல பிறந்தாரு. அது அவருடைய பிறப்பு என்பது ஒரு எப்படின்னு சொல்லுவதுன்னா, அது வந்து ஒரு ஒரு பேரரசனுக்கு எதிராக உள்ள ஒரு போராட்டமா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய கொண்டாட்டங்கள்லாம் வெறும் பரிசு கொடுக்கற மாதிரி ஏழைகளை மறந்து போய் இப்படியான கொண்டாட்டங்கள் நடக்குது. ஆனா பெத்தலேகம்ல இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு செய்து இதனால நம்ம சுவ அந்த சுவர்களுக்கு மத்தியிலையும் சாவடிகளுக்கு, அதாவது அந்த செக் போஸ்ட் இருக்குல்ல, அதுகளுக்கு மத்தியிலும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஏன்னா மேற்கு கரையில மட்டும் தொள்ளாயிரம் செக் போஸ்டை இஸ்ரேல் வச்சிருக்கிறான். அப்படி நம்ம கஷ்டத்துக்கு மத்தியில வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். நம்ம இதை புரியாம கிறிஸ்துவர்கள் இருக்கிறாங்க. இதை பத்தி அவங்க பேசணும். பாலஸ்தீனத்தில் உள்ள கஸ்ஸா மக்கள் பாதிக்கப்படுறாங்க, அவங்களுக்காம குரல் கொடுக்கணும். எனக்கு எப்படி இந்த கிறிஸ்துமஸை நான் கொண்டாடுவேன் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். இந்த கொண்டாட்டம் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து அதுக்கப்புறம் எந்த கொண்டாட்டம் இல்லை. இப்ப ஒரு சிறிய அளவுக்கு தான் பெத்தலேகம்ல கொண்டாடுறாங்க. ஏன்னா சுற்றுலாத்துறையில அங்க அனுமதிக்கப்படலை. அப்படி சிறிய இடத்துல சிறிய அளவுல அந்த கொண்டாடப்படக்கூடிய அந்த நிகழ்வு கூட ஐசேக் சொல்றாரு, எப்படி என்னால கொண்டாட முடியும்? இயேசு கிறிஸ்து பிறந்துட்டார்னு ஒரு குழந்தையை கொண்டு போய் காட்டுற சமயத்துல ஒரு குழந்தை குழிக்குள்ள இருந்தும் இடிபாடுக்குள்ள இருந்தும் ஒரு காசாவாசியுடைய குழந்தை எடுக்கப்படுறப்ப நான் எப்படி கொண்டாட முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு அவரு அற்புதமான அழகான ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். போப்பு கூட இன்னைக்கு அதை பத்தி தான் பேசியிருக்கிறார். போப்பு அவர் என்ன சொல்றாரு, போப் வாடிகள்ல அவர் பேசுறாரு, மக்களை மிகப்பெரிய அளவுக்கு மலைகளுக்கு மத்தியில மழை பேஞ்சுக்கிட்டு இருக்கு, அந்த இடத்துல வந்து அவங்க நிக்கிறாங்க. அப்படி நிக்கிறப்ப கூட ஏழைகள் மீது கருணை செலுத்துங்க, அக்கறை கொள்ளுங்க அப்படிங்கிறத அவரு பேசியிருக்கிறார். அப்ப இன்னைக்கு காசாவுல என்ன நடக்குதுங்கிறத அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்துவர்கள், பாலஸ்தீன கிறிஸ்துவர்கள் புரிந்து வச்சிருக்கிறாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்துவர்கள் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இறைவனுடைய துணையை கொண்டு காசாவாசிகளுக்கு என்ன அநியாயம் இழைக்கப்படுதுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஃபாரூக் நம்ம அல்லாஹ்வுடைய அருளால. அப்ப போறப்ப நீங்க கமெண்ட் எடுத்து பாருங்களேன், கர்த்தர் இஸ்ரேலை ஜெபிக்கட்டும், கர்த்தர் வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவு இருக்கிறது, அங்க இனப்படுகொலை நடந்துகிட்டு இருக்குது, கர்த்தர் இதையே ஆதரிக்கிறாரு. சில கிறிஸ்துவ நண்பர்கள் இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்துவ பாதிரியார்கள், இன்னும் சொல்வதா இருந்தா அங்க இருக்கக்கூடிய பியர் பாட்டிஸ்டா பிஸ்பல்லா அப்படின்னு சொல்ற அந்த புனித நகரத்தினுடைய தலைவர் அவரை என்ன சொல்றாருன்னா, இந்த கொண்டாட்டம் வந்து எங்களுக்கு சந்தோஷம் அளிக்கல, மக்கள் இறந்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு இறந்த மக்களுக்காக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்துவர்கள் அதை கொண்டாடக்கூடிய அளவுக்கு சில கிறிஸ்துவர்கள் இருக்கிறது தான் வேதனையிலும் வேதனையான விஷயங்கள்ல ஒன்னா இருக்குது. அப்பாவி காசா மக்களுக்கு குரல் கொடுப்பது அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஒரு முன்னேற்றமா இருக்குங்கிறத நடுநிலையோட நியாயத்தோட சிந்தித்து பார்த்து நீங்க ஒவ்வொருவரும் காசா மக்களுக்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மக்களா இருக்கணுங்கிறது தான் எல்லாத்தோடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. இன்றைக்கு நம்ம பார்த்த இந்த வேர்ல்டு நியூஸ் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செஞ்சுட்டு மறக்காம இந்த வீடியோவை உங்களுடைய நண்பருக்கு ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
Pettai T V Hajj Umrah service உங்கள் உம்ராவை முழு இபாதத்தில் கழித்து முறையான வழிகாட்டலுடன் செய்வோம். மக்கா மதினாவில் ஹரமுக்கு மிக அருகில் தங்குமிடம், தரமான தமிழக உணவு, ஒவ்வொரு வேளையும் இரு வகையான உணவு வகைகள், நூற்றுக்கும் மேற்பட்ட வரலாற்று இடங்களை பார்வையிடலாம். இவை அனைத்தும் முழு மன திருப்தியுடன் முழுமையான இபாதத்தில் மிக குறைந்த விலையில் செய்திட கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பேட்டை பராக்.